அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, பணத்தை தண்ணி மாதிரி செலவழிப்பவர் இவர்தான் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்கலாம். பணம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு ரொம்ப தேவை. பணத்தை செலவழிச்சா தான் ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும். பணம் செலவே இல்லாம சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலத்துல ஆகாது. சில பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து ஊதாரித்தனமா செலவு பண்ணுவாங்க. அது நாளைக்கு தேவை அப்படிங்கிற எதிர்பார்ப்புலாம் அவர்கிட்ட இருக்காது. இன்னைக்கு கையில காசு இருக்கா, இருக்கிற வரைக்கும் காசை தண்ணி மாதிரி செலவழிக்கிறத சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன அமைப்பு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம், செலவு அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம். வரவு அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம், செலவு அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம். இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி பன்னெண்டுல இருக்கார், ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கார். ரெண்டாம் இடத்துல அதிகமாக கிரகங்கள் இல்லை, பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் அதிகமா இருந்ததுன்னா இந்த ஜாதகர் பணத்தை தண்ணி மாதிரி செலவழிச்சுட்டே இருப்பார். சேமிச்சு வைக்கிறங்கிற பழக்கம் இருக்காது. காரணம் என்னன்னா லக்னாதிபதியும் பன்னெண்டுல, ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டு. அப்படி இருக்கும்போது அவர் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே ஊதாரித்தனமாகத்தான் செலவழிப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி லக்னாதிபதியோட தொடர்பு இருப்பாங்க. கடனை வாங்கி செலவு பண்ணுவாங்க. கடனை வாங்கி செலவு பண்ணி அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்கி மறுபடியும் செலவழிச்சுட்டே போவாங்க. பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவழிக்கிறது பன்னெண்டாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தா, லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்தை கூட தொடர்பு கொண்டிருந்தா அத்தகைய நபர்கள் அதிகமாக பணத்தை தண்ணி மாதிரி செலவழிச்சுட்டே போவாங்க. நாளைக்கு தேவைங்கிற சேமிச்சு வைக்கிற எண்ணமெல்லாம் அவர்களிடம் இருக்காது. அவர்களுக்கு தேவை அன்றைய பொழுது சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த அமைப்பு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் பணத்தை வந்து ஊதாரித்தனமா தண்ணி மாதிரி செலவழிச்சு கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் சேர்க்கை இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கும் பணம் வந்து கையில தங்காது. பணத்தை வந்து சேமிச்சு வைக்கணும் எண்ணம் இல்லாம பணத்தை வந்து செலவழிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். அப்போ ரெண்டு பன்னெண்டு தொடர்பு வச்சு யாரு செலவு பண்ணுவான்னு சொல்லிடலாம். பணத்தை வந்து கையில தங்காம செலவாயிட்டே இருக்கிறது யாருக்குன்னா சந்திரனும் சுக்கிரனும் இணைவு இருந்தா அவர்களுக்கும் கையில காசு தங்காது, பணம் விரயமாயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். முழுக்க முழுக்க இது பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.